Hi friends, Mahanadhi serial next ப்ரோமோவில் காவேரியோட குடும்பத்தை சமாதானப்படுத்துகிறேன் அப்படின்னு சொல்லி நம்ம விஜய் அவங்க இருக்கிற ஏரியாவிலேயே குடியிருக்கிறதுக்காக போயிடுறாரு. ஆனால் காவேரி தனியாக மீட் பண்ணி அவர்கிட்ட பேசணும்னு நினைக்கிறாங்க. குடும்பத்தில் இருக்கிறவங்க ஏதாவது சொல்லுவாங்கன்னு பயத்தில் அமைதியாக இருக்க நம்ம சாரதா சொல்கிறாங்க, இங்கே பாரு, அந்த தம்பிக்கிட்ட போய் சொல்லிடு, இனி இங்கே இருக்காதீங்க, தேவையில்லாத எங்கள் நிம்மதியை கெடுக்காதீங்கன்னு கரெக்டாக போய் சொல்லிட்டு வந்துடு, இல்லாட்டினா அதுக்கப்புறம் நடக்க போகிற எதுக்கும் நான் பொறுப்பாக முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இதுதான் வாய்ப்பு அப்படின்னு சொல்லி காவேரி போயிட்டு விஜய்கிட்ட சொல்கிறாங்க, நீங்கள் எல்லாரையும் சமாதானப்படுத்த போகிறீங்க அப்படின்னு தாத்தா சொன்னார், நீங்கள் பண்ணுறதை பார்த்தா அதுக்காக வந்த மாதிரி தெரியல, எதுக்கு இப்போ இருக்கிற கோவத்தை அதிகப்படுத்திட்டு இருக்கீங்க, தயவு செஞ்சு இங்கேருந்து போங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆனால் நம்ம காவேரியோட இந்த ரியாக்ஷன் அவங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறதுனால அவங்க குடியிருக்கிற அதே போர்ஷனோட பக்கத்து போர்ஷனுக்கு விஜய் வந்து குடி போயிடுறாரு. சரி ஓகே, இதுக்கு மேலே நம்ம எதுவும் பேச வேண்டாம், வீட்டுக்குள்ளே வர ஆரம்பிச்சிருவாரு அப்படின்ட்டு எல்லாரும் அமைதியாயிடுறாங்க. அதுக்கப்புறம் காவேரி வேலை தேடி ஒரு கம்பெனிக்கு போகிறாங்க. அங்கே ஆல்ரெடி அவங்கள அப்பாயிண்ட் பண்ணிட்டாங்க. பண்ணி சைன் பண்ணதுக்கப்புறம் மேனேஜரை பார்க்க உள்ளே போனால் அங்கே பார்த்தீங்கன்னா எம்டியாக நம்ம விஜய் இருக்கார். காவேரி இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. இது உங்கள் ஆஃபீஸா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம், நீங்கள் வேலைக்கு சேர போகிற அப்படின்னு தெரிஞ்சதுனால இந்த ஆஃபீஸை நான் வாங்கிட்டேன், அப்போ தான் நம்ம அடிக்கடி மீட் பண்ணிக்க முடியும் அப்படின்னு விஜய் கேட்குறாங்க. காவேரிக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. இந்த விஷயம் வீட்டுக்கு தெரிஞ்சதுன்னா பெரிய பிரச்சனையோட வேலைக்கு அனுப்ப மாட்டாங்களே அப்படின்னு யோசிக்கிறாங்க. என்ன சொல்லி சமாளிக்க போகிறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.